பிரதமரை நிதிஷ்குமார் பாராட்டி இருப்பதும் வாரிசு அரசியலை கண்டித்திருப்பதும் மீண்டும் என்டிஏவை நோக்கி ஐக்கிய ஜனதாதளம் வருகிறதோ என்கிற சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிங்கப்பூரில் டாக்டராக பணிபுரிந்து வரும் லாலுவின் மகள் ரோஹிணி ஆச்சாரியா நிதிஷ்குமாரை கடுமையாக கண்டித்து இரண்டு எக்ஸ் பதிவுகளை வெளியிட்டு பின்னர் நீக்கிவிட்டார். tejaswi யாதவுக்கு பெரும்பான்மை கிடைக்காமல் தடுக்க தனது ஆட்சியை கலைத்து விடுமாறு ஆளுநரிடம் முதல்வர் நிதிஷ்குமார் பரிந்துரை செய்யக்கூடும் என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். கர்நாடகத்தில் பிரிந்து போன ஜெகதீஷ் ஷட்டர் மீண்டும் பிஜேபிக்கு திரும்பியிருக்கிறார். இண்டி கூட்டணியில் சேர்ந்தவர்கள் பிரிகிறார்கள், என்டிஏவில் பிரிந்தவர்கள் இணைகிறார்கள்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. கர்பூரி டாக்கூருக்கு பாரத் ரத்னா விருதை மோடி அரசு அறிவித்ததிலிருந்து பீகார் அரசியலில் திருப்பம் ஏற்பட தொடங்கிவிட்டது. கர்பூரி டாக்கூருக்கு பாரத் ரத்னா விருது வழங்கியமைக்காக பிரதமர் மோடியை மனதார பாராட்டினார் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார். கர்பூரி டாக்கூரின் நூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு பாட்னாவில் நேற்று முன்தினம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொதுக்கூட்டத்தில் நிதிஷ்குமார் பேசினார். அப்போது அவர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். கர்பூரி டாக்கூருக்கு பாரத் ரத்னா அறிவிக்கப்பட்டிருக்கும் தகவலை அவரது மகனும் கட்சி நிர்வாகியுமான ராம்நாத் தாக்கூர் என்னிடம் தெரிவித்தார். இது தொடர்பாக பிரதமரிடமிருந்து எனக்கு நேரடி தகவல் வரவில்லை. இருந்த போதும் பீகாரின் முன்னாள் முதல்வரும் சமூக சீர்திருத்தவாதியுமான மறைந்த கர்பூரி டாக்கூருக்கு நாட்டின் மிக உயரிய பாரத் ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ளதற்கான முழு பெருமையும் பிரதமர் நரேந்திர மோடியே சாரும். கர்பூரி டாக்கூருக்கு பாரத் ரத்னா வழங்க வேண்டும் என்று நீண்ட காலமாக நாங்கள் கோரி வருகிறோம். அந்த கோரிக்கையை நிறைவேற்றியமைக்காக பிரதமருக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
कर्पूरी ठाकुर जी को भारत रत्न भी प्रदान किया गया। अब आप जानिए ना, उनको भारत रत्न प्रदान करने के लिए तो हम तो शुरू से कह रहे हैं, तो मुझे खुशी है, मैं इसके लिए केंद्र सरकार को और प्रधानमंत्री जी को भी मैं बधाई देता हूं कि उन्होंने स्वीकार कर लिया।
பொது வாழ்வில் நேர்மைக்காக அறியப்பட்ட கர்பூரி டாக்கூரின் வாழ்விலிருந்து உத்வேகம் பெற்றதன் மூலமாக எனது குடும்ப உறுப்பினர்களை அரசியலில் முன்னிறுத்தக் கூடாது என்பதில் உறுதியாக இருந்து வருகிறேன் என்று நிதிஷ்குமார் பேசியிருந்தார். அங்கு தொட்டு இங்கு தொட்டு கடைசியாக வாரிசு அரசியலை நிதிஷ்குமார் ஒரு பிடி பிடித்தார். இதனால் லாலுவின் குடும்பம் அதிர்ச்சி அடைந்தது. மறைமுகமாக தங்களை சாடுவதாக அது கருதியது.
காரணம், லாலுவின் மகன் tejaswi யாதவ் பீகாரின் துணை முதல்வராகவும், அவரது சகோதரர் தேஜ் பிரதாப் யாதவ் மாநில அமைச்சராகவும், அவரது சகோதரி மிசா பாரதி ராஜ்யசபா உறுப்பினராகவும் இருந்து வருகின்றனர். லாலுவின் குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேருமே கட்சியில் பல பொறுப்புகளில் உள்ளனர். எனவே லாலு குடும்பத்தினர் நிதிஷ்குமார் மீது தங்கள் கோபத்தை காட்டத் தொடங்கினர். சிங்கப்பூரில் டாக்டராக பணிபுரிந்து வரும் லாலுவின் மகள் ரோஹிணி ஆச்சாரியா நிதிஷ்குமாரை கடுமையாக கண்டித்து இரண்டு எக்ஸ் பதிவுகளை வெளியிட்டு பின்னர் நீக்கிவிட்டார். ஒரு பதிவில், சிலருக்கு தங்களின் குறை தெரியாது, ஆனால் மற்றவர்கள் மீது அகம்பாவத்துடன் சேறு பூச மட்டும் தெரியும் என்று குறிப்பிட்டிருந்தார். இதற்கு எதிர்வினையாற்றிய பீகார் பிஜேபியின் முக்கிய தலைவரான நிகில் ஆனந்த், முதல்வர் என்றும் பாராமல் கடுமையான பதிவுகளை வெளியிட்ட ரோஹிணி ஆச்சாரியா வருத்தம் தெரிவிக்க வேண்டும் அல்லது மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கோரினார். இதைத் தொடர்ந்து பீகார் அரசியல் நேற்று சூடுபிடித்தது. பிரதமரை நிதிஷ்குமார் பாராட்டி இருப்பதும் வாரிசு அரசியலை கண்டித்திருப்பதும் மீண்டும் என்டிஏவை நோக்கி ஐக்கிய ஜனதாதளம் வருகிறதோ என்கிற சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பீகார் மாநில பிஜேபி தலைவர் சாம்ராஜ் சௌத்ரியும் மத்திய அமைச்சர் அஸ்வினி சௌபேயும் நேற்று அவசரமாக டெல்லிக்கு பறந்தனர். அவர்கள் பிஜேபியினுடைய தேசிய தலைமையுடன் பேசி வருகின்றனர். இன்னொரு புறம் நிதிஷ்குமார் இல்லத்துக்கு வருகை தந்த அவரது கட்சியின் மூத்த தலைவர்களான லல்லன் சிங், விஜய்குமார் சௌத்ரி ஆகியோர் தற்போதைய நிலைமை குறித்து விவாதித்தனர். அதே நேரம் லாலு தரப்பிலும் மூத்த தலைவர்கள் ஒன்று கூடி நிலைமையை மதிப்பீடு செய்து வருகின்றனர். இந்நிலையில் அரசியல் விமர்சகர்கள் ஒரு முக்கிய கருத்தை முன்வைக்கின்றனர். தற்போதைய பீகார் சட்டப்பேரவையில் லாலுவின் ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்கு எழுபத்தைந்து எம்எல்ஏக்களும், காங்கிரசுக்கு பத்தொன்பது, சிபிஐ எம்எல் பனிரெண்டு, சிபிஐ இரண்டு, சிபிஐ எம் இரண்டு, சுயேட்சையாக ஒரு எம்எல்ஏ உள்ளனர். மொத்தமாக நூத்தி பதினோரு எம்எல்ஏக்கள் உள்ளனர். இருநூற்றி நாற்பத்தி மூணு எம்எல்ஏக்களை கொண்ட பீகார் சட்டப்பேரவையில் மெஜாரிட்டிக்கு தேவை நூற்றி இருபத்தி இரண்டு. இப்போது tejaswi யாதவ் ஆதரவு எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கை நூற்றி பதினொன்னு. பெரும்பான்மைக்கு இன்னும் பதினோரு எம்எல்ஏக்கள் தேவை. ஒவைசியின் மஜ்லிஸ் கட்சியினுடைய ஐந்து எம்எல்ஏக்கள் ஆதரவு கிடைத்தால் கூட இன்னும் ஆறு எம்எல்ஏக்கள் tejaswi யாதவுக்கு தேவைப்படும். ஒருவேளை ஜிதன் ராம் மாஞ்சியின் நான்கு எம்எல்ஏக்கள் லாலுவை ஆதரித்தாலும் இன்னும் இரண்டு எம்எல்ஏக்கள் ஆதரவு தேவைப்படும். இவ்விதமான சூழ்நிலையில் tejaswi யாதவுக்கு பெரும்பான்மை கிடைக்காமல் தடுக்க தனது ஆட்சியை கலைத்து விடுமாறு ஆளுநரிடம் முதல்வர் நிதிஷ்குமார் பரிந்துரை செய்யக்கூடும் என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். இந்த முறை என்டிஏவுக்குள் நிதிஷ் வர வேண்டுமென்றால் முதல்வர் பதவியை பிஜேபிக்கு அவர் விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கும். அதற்கு நிதிஷ்குமார் உடன்படவில்லை என்றால் சட்டப்பேரவையை கலைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம்.
திரிசங்கு நிலையில் இருக்கிறார் நிதிஷ்குமார். பிஜேபியுடன் அவரால் பயணிக்க முடியவில்லை. tejaswi யாதவுடனும் ஒத்துப்போக முடியவில்லை. தனியாக போட்டியிடும் அளவுக்கு செல்வாக்கும் இல்லை. மொத்தத்தில் பீகார் அரசியல் ஒரு முட்டுச்சந்தில் வந்து நின்றிருக்கிறது. கர்பூரி டாக்கூருக்கு பாரத் ரத்னா விருதை மோடி அரசு அறிவித்தாலும் அறிவித்தது, ஒரே நாளில் பீகார் அரசியலே குழம்பி போய்விட்டது. பீகாரில் ஒன்றாயிருந்த லாலுவும் நிதிஷும் பிரியக்கூடிய சூழ்நிலையில் கர்நாடகத்தில் பிரிந்து போன ஜெகதீஷ் ஷட்டர் மீண்டும் பிஜேபிக்கு திரும்பி இருக்கிறார். கர்நாடக சட்டப்பேரவை தேர்தலின் போது காங்கிரஸில் இணைந்த அம்மாநில முன்னாள் முதல்வர் ஜெகதீஷ் ஷட்டர் நேற்று வியாழக்கிழமை மீண்டும் பாரதிய ஜனதாவில் இணைந்தார். கர்நாடக முன்னாள் முதல்வரான ஜெகதீஷ் ஷட்டருக்கு கடந்த ஆண்டு ஏப்ரலில் அங்கு நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன்பு அவர் பிஜேபியிலிருந்து விலகி காங்கிரஸில் இணைந்தார். அவருக்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் ஹூப்ளி தர்வாட் மத்திய தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. பிஜேபியில் இருந்தபோது இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தார் என்றாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேர்தலில் பிஜேபியின் மகேஷ் தெங்கினா கையிடம் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெகதீஷ் ஷெட்டர் தோல்வியடைந்தார். இதனைத் தொடர்ந்து கர்நாடக சட்டமேலவை இடைத்தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு எம்எல்சி ஆனார். இந்நிலையில் காங்கிரசிலிருந்து விலகி மீண்டும் பிஜேபியில் இணைந்துள்ளார் ஜெகதீஷ் ஷெட்டர். கர்நாடக முன்னாள் முதல்வர் பி எஸ் எடியூரப்பா, மாநில பிஜேபி தலைவர் விஜயேந்திரா ஆகியோர் முன்னிலையில் அவர் கட்சியில் இணைந்தார். இன்னும் சில மாதங்களில் மக்களவை பொதுத் தேர்தல் நடைபெற இருக்கும் சூழ்நிலையில் கர்நாடக அரசியலில் இந்த மாற்றம் நிகழ்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் கட்சியில் இணைந்தது குறித்து பேசிய ஜெகதீஷ் ஷெட்டர், கடந்த காலங்களில் கட்சி எனக்கு பல பொறுப்புகளை கொடுத்திருக்கிறது. சில பிரச்சனைகள் காரணமாக நான் காங்கிரஸில் இணைந்தேன். கடந்த எட்டு ஒன்பது மாதங்களில் பல்வேறு விவாதங்கள் நடந்தன. பிஜேபியினர் மீண்டும் கட்சிக்கு வருமாறு என்னை அழைத்தனர். எடியூரப்பாவும் விஜயேந்திராவும் நான் மீண்டும் பிஜேபிக்கு திரும்ப வேண்டும் என்று விரும்பினர். நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக வேண்டும் என்ற விருப்பத்துடன் நான் பிஜேபியில் இணைந்துள்ளேன் என்று குறிப்பிட்டார்.
B Y Vijayendra is a president, and B S Yediyurappa and other leaders, they also welcomed to join the Bharatiya Janata Party. According to their guidance, according to their leadership, I joined the Bharatiya Janata Party. It is my home. I come back to my home.
ஆறு முறை எம்எல்ஏவாக இருந்துள்ள அறுபத்தி ஏழு வயதாகும் ஜெகதீஷ் ஷெட்டர் இரண்டாயிரத்தி பனிரெண்டு பதிமூணு ஆண்டுகளில் பத்து மாதம் கர்நாடகத்தின் முதல்வராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தனது அரசியல் வாழ்வை தொடங்கிய ஜெகதீஷ் ஷெட்டர் கர்நாடக பிஜேபியில் மாநில தலைவர், கர்நாடக சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளை வகித்திருக்கிறார்.
லிங்காயத் சமூகத்தில் செல்வாக்கு மிக்க தலைவரான அவர் கர்நாடக அரசில் ஊரக வளர்ச்சி, பஞ்சாயத்து ராஜ் துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் அமைச்சராகவும் இருந்திருக்கிறார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கர்நாடகத்தில் பாரதிய ஜனதா கட்சி முதன்முறையாக வென்று ஆட்சி அமைத்த போது சபாநாயகராகவும் இருந்தார். இப்போது இந்தி கூட்டணியும் என்டிஏயும் ஒப்பிட்டு பார்ப்போம். நேற்று முன்தினம் காங்கிரஸை ஆம் ஆத்மியும் மம்தா பானர்ஜியும் கழற்றி விட்டனர். நேற்று லாலு கட்சியும் நிதிஷ் கட்சியும் முட்டிக்கொள்ள தொடங்கியுள்ளன. இந்தி கூட்டணி தினம்தோறும் சிதறிக் கொண்டிருக்கிறது. இந்தி கூட்டணியில் சேர்ந்தவர்கள் பிரிகிறார்கள், என்டிஏவில் பிரிந்தவர்கள் இணைகிறார்கள். இதிலிருந்தே தேர்தலின் போக்கை நீங்கள் யூகித்து விடலாம். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.